ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் நம்ம குமரன் வந்து போட்டு உடைப்பார், உங்கள் சித்தி தான் வந்து பேசினாங்கன்னு நினச்சோம். ஆனால் நடக்கலை. இருந்தாலும் பக்குவமாக சொல்கிறாரு விஜய்கிட்ட, அத்தை சைடு மட்டும் ஃப்ரெஷர் இல்லை, உங்கள் வீட்டு சைடும் ஃப்ரெஷர் இருக்குது, அதனால தான் காவேரி இந்த முடிவு எடுத்து உன் கூட வரலன்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு, பாட்டி பேசுனாங்களா அதை நினச்சி குழம்புறாளான்னு சொல்லிட்டு ஆமான்னு சொல்கிறாரு. ஆனால் ஓப்பனாக இவரால் சொல்ல முடியலன்னு வருத்தமும் படுறாரு. ஆனால் விஜய் புரிஞ்சுக்கினாரு, சரி நான் பாட்டியே கூட்டியாந்து கூட கூட்டிக்கின்னு போகிறேன், அவள் இருக்கட்டும்னு சொல்லிட்டு பசு வீட்டுக்கு வந்ததையும் சொல்கிறாரு, குமரனும் வீட்டுக்கு வந்ததை சொல்கிறாரு. ஆள் ஆளுக்கு நாங்கள் அடித்து காவேரி பிடிச்சி வெளியே தள்ளிட்டான்னு. உடனே இந்த கோவத்திலேயே பசு வீட்டுக்கு போகிறாரு விஜய். என்ன பசு, உன்னை வீடு தேடி வந்து உதைக்கிறது எனக்கு பெரிய விஷயமா, நீ ஏன் உத வாங்குறது பெரிய விஷயமா, எவ்வளோ அடித்தாலும் இந்த கட்டை தாங்குது பாருன்னு ஒரு டைலாக்கு சூப்பராக இருந்தது. ஆனால் ஒரு அடி அடிக்கிறாரு. அந்த டைமில் வந்து ராகினியே எங்கள் அப்பா மேலேயே கையை வச்சுட்டியான்னு எகிர்றா. ராகினி எகிற தகுதியே கிடையாது. உடனே பசுவோட கையை ரெண்டு கையை காலை வச்சு முறிக்கிறாரு. இந்த இடத்துல சூப்பராக இருந்தது. ஆனால் வயசான பசுன்னு நினச்சா பாவமாக இருக்குது, இந்த அடி தேவையில்லை. ஆனால் இருந்தாலும் இந்த இடத்துல அழகாக கொண்டுக்குன்னு வந்திருக்காங்க. உடனே ராகினி காலில் விழுந்து கூட விட்ற கும்பிட்றேன், என் அப்பாவை விட்டுடுன்னு சொல்லிட்டு கெஞ்சரா. இந்த கெஞ்சலை தான் ராகினியை எதிர்பார்த்தோம், இன்னும் கெஞ்ச வைப்பாங்க. அடுத்ததாக வந்து காவேரிக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத சுகமாக தான் போக போகுது. எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Bye bye. சீண்டன பசு இனி சும்மா இருக்காது, இனி காவேரியை கடத்த போகுதுன்னு நினைக்கிறேன். இதுதான் கொடைக்கானலில் ஷூட்டிங். இந்த இடத்துல குமரன் எல்லாருமே இருக்காங்க. அடுத்தது எபிசோடில் பார்க்கலாம். Bye bye.